வணக்கம் ஜீவா சார்.
வணக்கம்.
சார், நேற்று பார்த்துருப்பீங்க, கரூர் வந்து ரொம்ப ஒரு பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோவாச்சு. திடீர்னு வந்து ajith சார் வந்து ஒரு ஆன்லைனில் கருத்து பதிவிட்டிருக்காரு. அதை பற்றி நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, ajith அவர்கள் பதிவு செய்திருப்பது நம்ம ரொம்ப நுட்பமாக பார்க்கணும்.
ம்.
அவர் போகிற போக்கில் கரூர் சம்பவம் குறித்து கருத்து சொல்லல.
ம்.
அவர் நிறுத்தி நிதானமாக எதுக்கு கூட்டம் கூடுது, இதே கூட்டம் கிரிக்கெட்டுக்கும் கூடுது, ஆனால் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது இல்லை, வேறு சில கூட்டம் எல்லாத்துக்கும் கூடுது நாட்டில், ஆனால் நடிகர்களுக்கு கூடும் போது மட்டும் ஏன்டா அப்படி நடக்குது, அதை வந்து அவர் காயின் பண்றார்.
ம். ஆமாம். அது இந்த ஒரு மாதம் கழிச்சு சொல்கிறாரு, ஏன் அது இவ்வளவு நாள் இல்லையே அவர் சொல்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இந்த சம்பவத்துக்கு தொடர்புடையவரே ஒரு மாசம் தலைமறைவா இருந்தார்ல.
ஓ, சரி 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 சரி.
இந்த சம்பவத்தோட தொடர்புடையவர் ஒரு மாசம் தலைமறைவா இருப்பாரா?
ஓகே ஓகே. புரியுது புரியுது புரியுது.
ஒரு நடிகர் இதை பத்தி அவர் பேசணும்னு அவசியம் இல்லை ajith.
Correct correct correct.
ஆனா நீங்க கேட்குற அந்த கேள்வியை வந்து நான் வரவேற்கிறேன். இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணும்.
ம்.
ஏன்ப்பா அந்த சம்பவம் குறித்து கருத்து சொல்லணும்னு கேட்கணும். எல்லா நடிகர்களும் கருத்து சொல்லணும் இதுக்கு.
கேட்கணும்.
ஏன்னா எல்லா நடிகர்கள், அரசியல்வாதிகள், இது ஏதோ ஒண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருப்பது இருக்குல்ல.
ஆமாம்.
இது ஏதோ ஒரு அரசியல்வாதிகள் மட்டும் சொல்லணும், பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, எல்லாருமே பேசுங்க. ஏன்னா ஒரு நாட்டுல இவ்வளவு பெரிய அசிங்கம் நடந்திருக்கு, இது ரொம்ப கேவலமா இருக்குங்க.
கரெக்டு
ஏங்க, ஒரு cinema நடிகனை பார்க்க போய் 1.75 வயசு குழந்தையோட குடல் பிதுங்கி செத்து போயிருக்கு.
கரெக்ட்.
அந்த தாய் வந்து எங்க தலைமுறையிலேயே யாரும் விஜயை பக்கத்துல பார்த்ததில்ல, அதுக்காக எங்க குழந்தைய பலி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் அப்படியே என்னடா இது, அந்த அம்மாவா அப்படி பேசுது?
ஆமாம். கரெக்டு கரெக்டு.
எந்த ஒரு குழந்தையும் சாகுறதை நம்ம மனசு ஏத்துக்காது இல்லையா?
ம். ஏற்றுக்காது.
நம்ம குழந்தையா இல்லை, ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு விஜயும் தெரியாது, ajith தெரியாது, அவ்வளோ அதிர்ச்சியா இருக்கும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
அப்ப இது குறித்து சமூகம் அமைதியா இருக்கக்கூடாது. நீங்க கேட்டது ஒரு வகையில சரிதான். ஏன் ajith ஒரு மாசம் கழிச்சு சொல்றாரு, உடனே கருத்து சொல்லியிருக்கணும்னு. ஆனா இந்த விஷயத்துக்கு காரணமானவரே தலைமறைவா இருக்கும் போது அது குறித்து இவ்வளவு துணிச்சலா அவர் பேசியிருக்காருங்கிறது எனக்கு தெரிஞ்சு இப்பயாவது இவர் பேச தொடங்கி இருப்பது வந்து வரவேற்கத்தக்கது.
ஒரு மாதம் கழிச்சு தான்.
ஒரு உச்சத்தில் உள்ள நடிகர் இவர் சொல்றாரே, நான் கேரியரின் உச்சத்துல இருக்கேன், அந்த கேரியரோட இன்னொரு கேரியர் கூட வைங்க.
கரெக்ட். உச்சத்தில் உள்ளவர். கரெக்டு. ஆமாம்.
ajith அதை விட உங்களுக்கு தெரியுமா, விஜயோட அஜித்துக்கு தான் ரசிகர்கள் அதிகம்.
ஓகே.
இவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாரு கூட்டமா, அவர் ஜென்ஸ் ரசிகர்கள் அஜித்துக்கு அதிகம்.
புரியுது சார், புரியுது. ஆர்கனைஸ் பண்ணுறாரு. ஆமாம். கரெக்டு. ஆமாம்.
ஆனா அவர் அந்த மாதிரி கூட்டம் கூட்டல, அவர் ரொம்ப ஓப்பனா அப்படி பேசுவது. இவர் விஜய் மட்டும் சொல்லல, தன்னுடைய ரசிகர்களும் சேர்த்து தான் சொல்றாரு.
எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு.
ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப ஒரு பாராட்ட வேண்டிய விஷயமா தான் பாக்குறேன்.
ஆமாம். ஏன் இப்படி இருக்கீங்க? அதுல இன்னொன்று குறிப்பாக சொல்றாரு சார், கூட்டம் சேர்ப்பதெல்லாம் ஒரு வந்து ஒரு குறிக்கோளான்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்குறாரு.
ஆமா, அதுதான் விஜயை வந்து இழுத்து பிடிச்சு கேள்வி கேட்ட கேள்வி, இப்படி காலரை பிடிச்சு இழுத்து, இதெல்லாம் உனக்கு ஒரு பெருமையா?
ஆமாம். இது ஒரு பெருமையான கேட்குறாரு.
இந்த கவுண்டமணி செந்தில கேட்பான்ல, ஏன் உனக்கு இந்த வேலை? இந்த கரகாட்டக்காரர்ல கவுண்டமணி கேட்பாரு தெரியுமா, உனக்கு ஏன் இந்த வேலை, நீ வாங்குற 5க்கும் 10க்குங்கிற மாதிரி ஏன்?
கரெக்டு. ஆ.
அது வந்து கிட்டத்தட்ட விஜயை கேட்டிருக்காரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா இதுக்கு விஜயை பொறுப்பாக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம். அதுவும் சொல்றாரு.
அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இந்த தாவைக்காவினர் vijay ரசிகர்லாம் ajith ஒன்றும் விஜயை குற்றம் சொல்லலையே, அஜித்தே vijay தான் ஆதரிச்சிருக்காரு, vijay மீது எந்த இது சொல்லல. இவங்களுக்கெல்லாம் அடிப்படை அறிவே கிடையாது.
அதுதான் வந்து ஒரு
ரீடிங் பிட்வீன் the lines இருக்கு. அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
இந்த சமூக குற்றவாளி, இந்த மீடியா குற்றவாளி, இந்த கூட்டம் கூடுவதை ரசிக்கின்ற மனநிலை குற்றவாளி.
மீடியா குற்றவாளி,
அப்ப இந்த கூட்டம் கூடுவதை ரசிச்சது யாரு? vijay.
vijay.
கூட்டம் கூடுறதுல என்ன பெருமை? ஏ பாத்தியா எனக்கா இத்தனை பேர் வர்றான், ஏ நான் பண்ணையாரு, நான் காசை விட்டு எறிஞ்சா இத்தனை பேர் பணத்தை எடுப்பானா, அது என்ன மனநிலை? அதைத்தான் ajith போற போக்குல ஏன் இந்த கூட்டம் கூடுறதை ரசிக்கிறீங்க, அதை ஒரு பெருமையா, எனக்கு இவ்வளவு கூட்டம் கூடுங்கிறதுல ஏன் பெருமையா நினைக்கிறீங்கிறார். அது இந்த ஹீரோயிச மனநிலைக்கு கொடுத்த ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டு தான். ajith அடிச்சு ஸ்லிப்பர் ஷாட்டு தான் அது.
அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, கூட்டம் சேர்ப்பது ஒரு அதில் என்ன ஒரு சந்தோஷம்னு கேட்குறாரு. அதில் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க எதுக்கு அந்த வார்த்தை சொல்கிறாருன்றது. லேட்டாக லேட்டாக வந்து கூட்டம் நிறைய வரும்னு தெரிஞ்சும் இந்த பீப்புள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் வந்து கூட்டிட்டு சொல்கிறார்.
இல்லை, அது அது அந்த விஷயத்தை தான் நம்ம கவனிக்கணும். இப்போதான் அந்த லைட்டு போட்டு ஆஃப் பண்ணார் தெரியுமா vijay, சிக்குன்னு கிட்டத்தட்ட அதைத்தான் அவர் காயின பண்றார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
டிஜிபி வந்து சொல்றாரு, சார் இங்கேயே க்ரௌட் அதிகமாயிருச்சு, நீங்கள் வேனை விட்டு வெளியே நின்று இங்கேயே பேசிட்டு போயிருங்க, நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா இந்த கூட்டமும் உங்கள் பின்னாடி வரும், அங்கே ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு மாதிரி தேவையில்லாத க்ரௌடு அதிகமாகுதுன்னா vijay அதை ரசிச்சிருக்காரு.
க்ரௌட் ஆகிடும்.
இன்னும் கூட்டம் வருமா, எனக்காக நிற்பாங்களா, வெயிலையும் மழையிலையும் எனக்காக நிற்கிறானா, குழந்தை குட்டியோட நிற்கிறானா, எல்லாம் அப்படியே எனக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கான்ல அப்படிங்கிற ஒரு பண்ணையார் மனநிலையில் அவர் இருந்திருக்காரு. அதைத்தான் சொல்றாரு, கூட்டம் கேட்கறதுல உனக்கு என்னடா சந்தோஷம், அவனும் உன்னை மாதிரி மனுஷன் தானே, நீ எஸ் ஏ சந்திரசேகர் பையனா பிறந்த ஒரே காரணத்துக்காக உனக்கு வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிருச்சு.
சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கரெக்ட்.
உனக்கு படிப்பு வரல, ஸ்கூல்ல காலேஜில் படிப்பு வரல, இருந்தாலும் உன்னை தூக்கி விட உங்க அப்பா இருக்காரு. vijay மாதிரி ஒரு படிப்பறிவு வராத ஒரு பையன், ஒரு இளைஞர், படிப்பறிவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளை விடலாம் vijay ரொம்ப வயசு மூத்தவர், நம்மளோட இப்போ என்னை விட ரொம்ப மூத்தவர், உங்களோட ஒரு 5-6 வருஷம் மூத்தவராக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன்.
மூத்தவர்
அவருடைய காலகட்டத்தில் +2 மட்டும் முடிச்ச ஒருத்தனுக்கு என்ன மரியாதை இருக்கும் சமுதாயத்தில்?
ஒன்றும் இருக்காது,
டிகிரி முடிச்சிருக்கணும் குறைந்தது. டிகிரி முடிச்சிருந்தாதான் குறைந்தபட்சம் மரியாதை தருவாங்க.
மரியாதை இருக்கும். கரெக்டு
vijay வந்து ஒரு டிகிரி கூட முடிக்காத ஒரு படிப்பறிவு இல்லாதவர். ஆனா கோடீஸ்வரர். அவங்க அப்பா பெரிய ரஜினியை வச்சு படம் எடுத்திருக்காரு, விஜயகாந்த் வச்சு படம் எடுத்திருக்காரு. கோடியில திரள்றாங்க, படிக்க என்னடா அப்படின்னு படத்தை எடுத்து வச்சுட்டாங்க. இதே மாதிரி சாதாரண வீட்டில் +2 முடிச்சுட்டு college first year drop out ஆன ஒருத்தன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான்? சித்தாள் வேலை பார்ப்பாங்க.
கரெக்ட்.
அந்த வேலை தானே கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கூட கிடைக்காதே.
கவர்மெண்ட் ஜாபும் கிடைக்காது.
அரசு பணிக்கு டிஎன்பிஎஸ்சி கூட டிகிரி முடிச்சிருந்தானே இருக்க முடியும். இல்லைன்னா என்ன மாதிரி மூட்டை தூக்குற வேலை, இந்த மாதிரி வேலை தானே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
கரெக்டு
அப்போ அந்த மாதிரி இளைஞர்களாக போக வேண்டிய vijay எஸ்ஏசி மாதிரி ஒரு கோடீஸ்வரருக்கு மகனாக பிறந்ததுனால இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்துட்டாரு.
கரெக்டு.
இதுல என்ன உனக்கு பெருமை இருக்கு? இப்போ உன்னைய மாதிரியே 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் டிராப் அவுட் ஆனவெல்லாம் அங்கே நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு மரத்து மேலே ஏறிக்கிட்டு தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, நான் ஒரு மாவட்ட செயலர் ஆயிட முடியாதுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தான் ajith சொல்றாரு. இதுல என்னையா உனக்கு சந்தோஷம்?
அதில் இன்னொன்று சொல்கிறார் சார் ஜீவா சார், பார்த்தீங்கன்னா cinema வுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து மக்கள் கூடுது நிறைய நிகழ்ச்சி, அதுவே வந்து தவறான ஒரு செயல் அப்படின்றார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை ஒரு ajith மாதிரி ஒரு உச்ச நடிகர் சொல்லியிருக்கிறது தான் ஆச்சரியம். இதை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அன்னைக்கு கூடுதல் ஷோ கொடுக்கறது இப்போ கொஞ்சம் ஒழுங்குபடுத்தியாச்சுங்க.
ம் கூடுதல் ஷோ கொடுக்கறது
ஒரு காலத்துலலாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரஜினியோட சந்திரமுகி திரைப்படம் மதுரை நடனா நாட்டிய தேட்டரில் காலையில 3 மணிக்கு யானையை கொண்டு வந்து பெட்டியை கொண்டு வந்து, அப்போ பெட்டி ரீல் அது பெரிய யானை வந்துச்சு, அது மேலே கொண்டு வந்து 3 மணிக்கு வேட்டு வெடிச்சு கத்திட்டு கிடக்க தேட்டரில்.
ஆமாம் ஆமாம், ரீல் ரீல்
ஏப்ரல் 14 ரிலீஸ், சித்திரை 1 அன்னைக்கு தேட்டர் கை தட்டிக்கிட்டு விசில் பழைய கோயப்பாளையம் அந்த ஏரியா முழுக்க 3 மணிக்கு 4 மணிக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க ரஜினி படம் ஓப்பனிங் ஷோ.
ஓகே. ரஜினி படம் பண்ணிக்கிட்டு
3:45 அதிகாலையில் ரஜினியை பார்க்க தயாராக இருக்கிறான் ரசிகர்கள். எல்லா நடிகருக்கும், விஜய்க்கு அஜித்துக்கு காலையில் 3:30 மணி விருமாண்டி படத்துக்கு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் இருந்தது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கை வந்து ஏதோ இதை பார்க்கலன்னா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இழந்துருவோங்கிற மாதிரி கொண்டு வர பிம்பம் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு ரசிகர்களை இவ்வளோ முட்டாளாக்கியிருக்கு.
அதையே ஒரு தப்புன்றாரு.
இது அதுவும் இந்த டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்ப மோசமாகுது.
புரியுது.
என்ன தெரியுமா, அந்த யூடியூப்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டே FTFS அப்படின்ட்டு அது 4 பேர் பார்த்துட்டு தரமா இருக்கு, சான்ஸே இல்லை அப்படின்னு அவன் ஏன் சொல்லு ரிவ்யூ காட்டி ஒரு 4 பேர், ஏன்னா இப்படி கிறுக்குத்தனமா சொன்னாதான் அந்த தம்ப்நெயில வச்சு உள்ள போடுவான்.
கரெக்டு, சான்ஸ் இல்லை. கரெக்ட். அந்த ரிவ்யூக்காக வெயிட் பண்ணுறாங்க.
அதுக்காண்டியே பல ஆம்பளை பொம்பளை எல்லாருமே சார் சான்ஸே இல்லை சார், இப்படி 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 கையை வச்சு போட்டு விட்டுருவாங்க.
Correct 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 correct.
அப்போ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா 8 வயசு 9 வயசு குழந்தை கூட யூடியூப்பை பார்க்கும்போது இந்த படம் ஏதோ பயங்கரம், எப்பா இங்க பாரு எல்லாருமே சூப்பராக, இந்த அங்கிள்லாம் ஏதோ இந்த அங்கிள்லாம் பாரு டான்ஸ்லாம் அடிக்காமப்பாங்க தலை அப்படி இப்படின்னு.
படம் நல்லா இருக்கு போல இருக்கு. கரெக்டு.
அப்போ இது எல்லாமே ஒரு வணிகம், யாருக்கான? நடிகர்களுக்கான, அந்த படத்துக்கான, தேட்டருக்கான வணிகம்.
நடிகருக்கான வணிகம்.
அதை இந்த பைத்தியக்கார ரசிகர்களை வச்சே உருவாக்குறான், ரசிகர்களை பைத்தியமாக்கிக்கிட்டே இருக்கிறான்.
அதுவே ஒன்று சிலர் கவனிச்சிங்களா? நீங்கள் அன்பு காட்டுங்க, அந்த அன்பு இந்த மாதிரி காட்டாதீங்கன்றார். நீங்கள் அந்த அன்பு எந்த மாதிரி அன்பு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த அன்பு என்ன மாதிரி அன்பா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை நடி ஒரு கலைங்க, சினிமாவை ரசிக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப ட்ரையாலாம் மனிதன் இருக்க முடியாது. நான் மிகப்பெரிய cinema ரசிகர்.
கரெக்டு கரெக்டு
எனக்கு நடிகர் கார்த்திக் பிடிக்கும், சத்யராஜ் பிடிக்கும், ரஜினிகாந்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லார் படங்களையும் ரசித்து பார்ப்பேன். விஜய் ajith படங்களையும் நான் பார்த்துருக்கேன், சூர்யா விக்ரம் படம் பிடிச்சிருக்கு, தனுஷ் படம், எல்லார் படத்தையும் இப்போ வரையும் நம்ம எல்லார் படத்தையும் நான் ரசித்து பார்க்குறேன்.
கரெக்ட்.
ஏன் எம்ஜிஆர் படம் கூட நான் பார்ப்பேன்.
ஓகே.
அதான் பழைய எம்ஜிஆர் படம் கூட பிடிக்கும், உலகச்சிறு வாலிபன் பிடிக்கும், நாடோடி படம் பிடிக்கும், இதே கனி வேற போட்டால் கூட நான் விரும்பி பார்ப்பேன்.
<laughs>
அது வேற.
அது வேற.
சினிமாவை ரசிப்பது அப்படிங்கிறது பெரிய விஷயம். சிவாஜி மாதிரி ஒரு அற்புதமான நடிகரை நம்ம ரசிக்காமல் இருக்க முடியுமா? நம்ம தமிழினத்துக்கே பெருமை சிவாஜியோட நடிப்பு. எங்கெங்கேயோ வந்து மிரண்டு போயிட்டாங்க சிவாஜி நடிப்பு பார்த்து.
கரெக்டு.
அது வேறங்க.
ம்.
சிவாஜி செத்தப்ப நம்ம எல்லாருக்குமே கண்ணில் கண்ணீர் வந்துச்சு.
Correct correct.
அதுக்காக யாரும் உயிரை விடலை.
உயிரை விடலை.
ஏன்னா நம்மளுடைய அப்பாவா அண்ணனா யாருக்கும் சொந்தமா அப்படிலாம் கிடையாது.
கரெக்டு கரெக்டு.
எப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடு எல்லாத்தையும் தான் நடிப்புல காமிச்சானாயா. வஉசியா வாழ்ந்தாரே, வீரபாண்டிய கட்டபொம்மனா வாழ்ந்தாரே, திருமால் மகிமையில, சிவன் பெருமையில, இப்படிலாம் எல்லா விதத்திலையும் சிவாஜி வந்து எல்லாரும் கனெக்ட் ஆயிருப்பாங்க.
எல்லா இது கரெக்டு
இந்த மாதிரியான அன்பு வேற. இன்னொன்று, சினிமாவை பார்த்து ரசிக்காம எப்படிங்க ஒரு மனிதன் இருக்க முடியும்?
கரெக்டு.
கவிதை, cinema, காதல், இதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் தானே.
எல்லாத்துக்கும் இருக்க வேண்டிய விஷயம்.
கரெக்டு.
ஒரு சினிமாங்கிறது பெரிய தாக்கம். முதல் மரியாதை மாதிரி ஒரு படம் வருது, ஜானி மாதிரி ஒரு படம் வருது, இதெல்லாம் ஒரு ஒரு ஃபீலிங் தானே.
கரெக்டு.
எத்தனையோ படம் பார்த்து நம்ம மனசு வந்து ஒரு வேற மாதிரி ஆயிருக்குல்ல.
கரெக்டு.
அழகி படம், தங்கர் பச்சானோட படம், அந்த சீன்ல அந்த இன்டர்வல் சீன் வரும். நீங்க அழகி படம் பார்த்து தங்கர் பச்சான் அந்த இன்டர்வல் சீன்ல ஒரு வேலைக்காரமா இருக்கும்.
அழகி படம் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், பார்த்துட்டு அழுதுருக்கேன். தெரியும்.
அப்ப அந்த முன்னாள் பார்த்திபனுடைய முன்னாள் காதலியோட குழந்தை வந்து சாப்பாடு கேட்கும்.
கரெக்ட்.
ஆமா, பெரிய மகாராஜா வீட்டு பிள்ளை.
இது வந்து தோட்டத்து வாசப்புல உட்காந்து அம்மா கேட்கும், அந்த குழந்தை பசிக்குதுன்னு சொல்லும்.
உடனே அம்மா பசிக்குதுமா அப்படின்னு அது வேலைக்காரி, பணக்காரி கிடையாது, அந்த அம்மாவும் வேலைக்காரி தான்.
பசிக்குதுமா. அழகாது.
போ போ, உனக்கு மொத ராஜா வீட்டு பிள்ளை, அவங்க முதலாளி அம்மா துறமாரெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உனக்கு நான் சாப்பாடு தரேன்னு. இவ வந்து ஏம்மா பிள்ளை தானே பசிக்குதுன்னு அப்புறம் தான் திட்டி விட்டுருவான். திட்டி விட்டோன்னே அதுக்கப்புறம் அவ வேலைக்காரிக்கு சின்ன பிள்ளைய இப்படி திட்டிட்டோமே அவளுக்கே மனசு கேட்காம அந்த அம்மாவும் சாப்பாடு போட்டு கொடுத்துரும். சாப்பாடு போட்டு கொடுத்தோடனே இவ்வளோ திட்டு திட்டிட்டு கொடுக்குதேன்னு அந்த பிள்ளை இருக்குல்ல, எனக்கு இந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு யார் அந்த குழந்தை அப்படியே நம்ம கண்ணெல்லாம் கலங்கி, அது இளையராஜா வீசி ஓங்குத்தமா ஏன் குத்தமா அதெல்லாம் ஒரு மாதிரி கலங்கி போயிடும்.
கரெக்ட். அந்த குழந்தை கரெக்ட். நான் பார்த்துருக்கேன். கலைஞர் இருக்கான். மியூசிக் ஆமாம், ஓங்குட்டமா நல்ல சாங்கு. ஆமாம்.
பக்கத்துல மதுரை சரஸ்வதி தேட்டரில் பார்க்குறேன், ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்துச்சு, வெளியே போயிட்டார்.
ம்.
என்ன முடியலங்க, உட்கார முடியல, உட்கார முடியலங்கிறது படம் அருவைங்கிறது இல்லை, நம்மளை போட்டு இப்படி ஃபீலிங்ஸை இறக்குறாரே தங்கர் பச்சான்னு.
ஆ. இல்லை, நானே அழுதுருக்கேன் அந்த படத்தை பார்த்து. உட்கார முடியல எனக்கு ஃபீலிங்ஸ். இல்லை, சங்கர பச்சை நல்ல கதைங்க அது.
அந்த சீன்ல இந்த கொடுமையை பார்த்திபன் பார்த்துருவார்.
ம். கரெக்டு.
தன்னுடைய காதலி தான் பிள்ளைக்கு சாப்பாடு கேட்டு அதை அவமானப்படுத்தப்படுதே, தான் தான் வீட்டுலன்ட்டு அப்படியே பார்ப்பாரு.
கரெக்டு. ம்.
கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்.
கண்ணீர் வரும். கரெக்டு.
பார்த்திபன் கையில குழந்தை வச்சிருப்பாரு, அந்த கண்ணாடி எடுத்து விடும் அந்த குழந்தை.
கரெக்டு.
இன்டர்வல் பா.
இன்டர்வல் சரியாடா.
இது இப்ப இந்த சினிமாவை நான் ரசிக்காம எப்படி இருக்க முடியும்?
கரெக்டு.
இந்த சினிமாவை, இந்த நாவலை, இந்த சிறுகதையை, இந்த கவிதையை ரசிக்காம எப்படி இருக்க முடியும்?
கரெக்டு.
ரசிச்சாதான் நான் மனிதன்.
கரெக்டு.
தஸ்தவஸ்கிய, டால்ஸ்டாய இதெல்லாம் ரசிக்காம எப்படி இருக்க முடியும்?
ரசிக்கணும். கரெக்டு. கரெக்டு.
இதெல்லாம் எவ்வளவு முதல் மரியாதை எடுத்துக்கோங்க, ஜானியை எடுத்துக்கோங்க, முள்ளும் மலரும் அந்த அண்ணன் தங்கச்சி காசே இருக்காது, ஆனாலும் ஒரு கௌரவத்தோடய ரஜினி இருக்கும்.
கரெக்டு. கருத்தோட ரசிக்கணும்.
ஏ காலிடா அப்படியே ஒரு தொழிலாளி தான், அடுத்தவன் நம்பி தான் வாழ்றான்.
ஓகே. புரியுது புரியுது.
கடைசி வரையும் அந்த வெட்டி கௌரவத்தை விட மாட்டாப்ல ரஜினி, அப்படியே கெத்தா இருப்பாப்ல, கெட்ட பயசா அப்படிங்கிறது.
கரெக்ட். கரெக்டு.
இப்போ இதெல்லாம் சேர்ந்துதான் சார் மனிதனை உருவாக்கும். ஒரு கதைகளை படிக்காம cinema பார்க்காம வரட்டுத்தனமா மனிதன் இருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து இவங்க திருமலையும் ஆஞ்சநேயாவும் இவர் எடுக்கிற அந்த வாரிசு கோட்டெல்லாம் வந்து அப்படி இந்த மாதிரி மனித மனதுங்களை பண்படுத்துதா?
இல்லை.
கிறுக்குத்தனமா படம் எடுக்கிறான், அதுக்கு இவன் கைத்தட்டுறான் அப்படிங்கிறான். காதலி கழுத்தை அறுக்குறாங்க vijay, காதலி இது கோட்டா இது ஒரு படத்துல காதலி கழுத்தை அறுத்து விட்டுறான், விசில் அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு vijay கிண்டல் பண்றான் அவளை அப்படிங்கிறான், ஏதோ ஒரு நடிப்புன்னு.
காதல் கருத்து.
அவன் நடிப்பும் வராது ajith விஜய்க்கு, அது கை தட்டுறாங்க.
ஓகே.
அவர் அரசியலுக்கு வரப்போற நடிகர் நடிக்கிற படமா? ஸோ என்ன நீங்க இதுக்கு வந்து இவன் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான், இவனுக்காண்டி தான் நடிகனை கொலை செய்யறான், கொலை பண்றான், படம் முழுக்க கஞ்சா குடிக்கா நடிக்கிறான், குடிகாரனா நடிக்கிறான். ஒரு படத்துல அது என்ன படம், லியோ, கஞ்சா குடிக்கி குடிகாரன், இது எல்லாம் கை தட்டுறாங்க.
இல்லையா?
சிகரெட் எடுத்து இப்படி வைக்கிறத பெருமையா காமிக்கிறான்.
இதை விசிலடிக்கிறானுங்க
நீங்க ரசிகர்னு சொன்னீங்களா சார்? இப்போ நீங்க ரசிகர் வந்து இப்போ இவ்வளோ படம் சொன்னீங்க இல்லையா? இந்த படத்தில் நீங்க வந்து MGR, Sivaji, Rajini sir, Kamal sir, Vijay, Ajith sir, இந்த மாதிரி தனுஷ், இந்த மாதிரி ரசில அப்போ உள்ள ரசிகர்களுக்கும் இப்போ உள்ள ரசிகர் என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
சார். அப்பயும்
அப்ப ரசிகன் எப்படின்னா இப்போ எப்படி ரசிகன் இருக்கான் சொல்லுங்க.
ரசிகர்கள்ங்கிறவன் எப்பவுமே வந்து இந்த மாதிரி தான் மேக்சிமம் எந்த காலத்தையும் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் ரசிகர்களை வந்து பெரிய மார்க்கெட் ஆக்குது. எம்ஜிஆர் காலத்தில் நாடோடி மன்னன் படம் பார்க்கறதுக்காக ரத்தத்தை கொடுத்து போய் காசு இல்லைங்கிறதுக்காக வாத்தியாரை பார்க்கணும் ரத்தத்தை கொடுத்து கொடுத்து பணம் வாங்கி போய் பார்த்தாங்களாம்.
ஓகே.
இது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு திட்டினாராம், ரத்தத்தை கொடுத்து படம் பார்க்காதுன்னு.
ம்.
அவன் கையில பணத்தை கொடுத்து ஏன்ட்டே பணம் கையில நான் கொடுக்குறேன், ரத்தத்தை கொடுக்காத.
ம். கதை கொடுக்காதுன்னு சொல்றாங்க.
அப்ப தான் ரசிகன் தனக்காக வருத்துறான்னு தெரிஞ்சோடனே துடிச்சான் பாருங்க தலைவர் எம்ஜிஆர்.
கரெக்டு.
அவர் ரசிச்சாரு, எனக்கு இவ்வளவு ரசிகர் இருக்கீங்களா அப்படி அதை ரசிக்க தான் செஞ்சாரு.
கரெக்டு, கரெக்ட்.
ஆனா அதுக்காக அந்த ரசிகன் வந்து தன்னை அழித்து கொண்டு என்னைய இது பண்றதை அவர் விரும்பல. அது ஒரு பண்பு, மனித பண்பு, ஒரு தலைமை பண்பு அவர்கிட்ட இருந்தது.
பண்பு. ஓகே. ஓகே.
சிவாஜி ரசிகர் இருந்தாங்க சார். சிவாஜி செத்து போனோடனே உசிலம்பட்டி பக்கத்துல ஏதோ ஒரு கிராமத்துல கிராமமே ஒரு குடும்பமே மொட்டை போட்டுக்கிச்சான், எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க தாத்தா இறந்துட்டாருங்கிற மாதிரி.
ம்.
அவரு சிவாஜி அப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க.
சிவாஜி இறந்ததுக்கு. ஓகே.
கடவுள் முரளி வாழுகன்னு மதுரையில ஒரு ஆள் எழுதிக்கிட்டே இருப்பார் முரளிக்கு ரசிகர்கள்.
முரளிக்கு, இதயம் முரளிக்கு, இதயம் முரளி.
ஆமா, இதே முரளி, நம்ம இதே முரளிக்கு.
நாங்கெல்லாம் இதயம் படம் பார்த்து அழுதுருக்கோம்.
ஆமா, இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க.
ஓகே. கரெக்டு.
இதுவும் ஒரு விதமான ஒரு ஏற்புடையதல்ல. ஒரு பகுத்தறிவாதி வந்து ஒரு நடிகனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டியது இல்லை. அது எம்ஜிஆர் காலத்திலேயே அப்படிதான்.
கரெக்ட்.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதே மதுரை முத்து சொன்னாராம், விசிலடிச்சா குஞ்சாங்கெல்லாம் சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆனா அந்த விசிலடிச்சான் குஞ்சாங்கள் கூட இந்த மாதிரி கிடையாது. ஒருத்த மேல ஒருத்தன் ஏறி மிதிச்சு போறான் பாருங்க, அப்படி அவன் போக மாட்டான்.
ஏறி மிதிச்சு போகிறது.
ஏன்னா வந்திருந்த எல்லாரும் நம்மளாம் ஒரே இனம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் ரசிகர்களுக்கிற ஒரு இதுல அவனுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் இருந்தது, கழகம்ங்கிற இது இருந்தது, அண்ணா திராவிடம்னு ஒரு இது இருந்தது.
கரெக்டு.
இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தான் கூட வந்தவனை ஏறி மிதிக்கிறாங்க.
கரெக்டு. ம்.
மரத்துல ஏறி கொப்பு விழுந்து இன்னொருத்தன் செத்தா எனக்கு என்ன நினைக்கிறான் அவன். வந்து நம்மலாம் ஒரே கட்சி, தவெக அப்படிலாம் வரல அவன். நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது, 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 புரியுது.
ஒரு கட்சியா, ஒரு கொள்கையா, ஒரு கூட்டமா வரல.
அவங்கெல்லாம் வந்து விஜயை பார்க்கறதுக்கு, விஜய்ங்கிற ஒரு vijay
ஒரு மந்த மாதிரி பட்டி காட்டான் மிட்டாய் கடையை பார்த்த மாதிரின்னு சொல்லுவாங்களா,
நடிகரை பார்க்கறதுக்கு ஆர்வமா வராங்க.
அவ்வளவுதான்.
ஆர்வமா கிரேஸ் இருந்துச்சு.
எம்ஜிஆர் மீதும் அந்த கிரேஸ் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எம்ஜிஆர் உருவாக்குன கூட்டம்ங்கிறது ஒரு கும்பல்ல இருந்து கூட்டமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு கட்சியா மாறிடுச்சு.
கரெக்ட்.
இது கும்பல்லையும் கேடுகட்ட கும்பலால இருக்கு.
எம்ஜிஆருக்கு வந்து ஒரு அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பு எல்லாமே அந்த டிராவல் பண்ணி அவங்க வந்தாங்க.
ஆமா ஆமா, இல்லைங்க, திமுகல டிராவல் பண்ணி வந்தவர் இல்லைங்க அவரு.
அந்த கட்டுக்கோப்பு.
திமுகல பொருளாளர், 2 முறை எம்எல்ஏ, ஹெல்த் மினிஸ்டர் வரையும் கேட்டார்ல, சிறு சேமிப்புத்துறை தலைவர், எம்எல்சி, இவ்வளவு பொறுப்புகளை வகித்தவர் தான் அதிமுக வந்தார்.
ம். ஆமா. ஆமா. எம்எல்சி. கரெக்டு.
vijay மாதிரி த்ரிஷா ஷூட்டிங், கிருத்தி சூரி ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கட்சியை ஆரம்பிக்கல.
கரெக்ட்.
அவர் டிராவல் 20 வருஷம் பொலிட்டிக்கல்ல இருந்து விட்டு கட்சி ஆரம்பிச்சார்.
பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்.
இவருடைய பொது வாழ்க்கை என்ன?
ஈடுபடுத்தி கொண்டார்.
இவருடைய பொது வாழ்க்கை என்ன? கடைசி ஜனநாயகன் ஷூட்டிங் வரையும் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. இவருடைய பொது வாழ்க்கையே அதுதான், cinema நடிக்கிறது தான். சினிமாலையும் மக்களுக்கான கருத்து சொன்னால் ஒரு படத்தை சொல்ல முடியாது நீங்கள் நல்ல படம்னு.
கரெக்ட்.
அதனால இதுதான் அந்த கால ரசிகருக்கும் இந்த கால ரசிகருக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ சினிமாவை பார்க்க வேணாம்னு ஒரு மனுஷன் சொல்லவே முடியாது. என்னால தான் cinema பார்க்காம இருக்க முடியாது. எவ்வளோ மோசமாக cinema இருந்தாலும் அதை பார்த்து இதை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் ஒழிய, சினிமாவோட உரையாடணுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். தமிழ் சமூகம் அது ஒரு இது. ஆனால் அந்த ரசிகர்களை இந்த ஹீரோயிசம் மனநிலையில இவங்க எப்படிலாம் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்கிறதா ரொம்ப முக்கியம்.
அந்த ரசிகர்களை வந்து யார் வந்து ஒழுங்குபடுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க நீங்க?
சார் நம்மளை தான் சார் ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை வந்து இப்போ இந்த தாவேக்காரங்களாம் சொல்கிறாங்களே, திமுக தான் வந்து அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இவங்க கூட்டம் கூடுவாங்களா?
ம். ம். ம்.
இவர் கருப்பள்ளி எப்படம் யாரும் தான் சொன்னார். நல்ல வேளை திமுக காரன் ஒவ்வொருத்தனும் எப்போ ரொம்ப நேரம் நின்று கை கால் அமுக்கிடுவோமா, ஐடெக்ஸ் போட்டு விடுவோமா அப்படி கை கால் அமுக்கி விடணும்னு இல்லை. அது மாதிரி அந்த மாதிரி கூட இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க போல. முதன்மை குற்றவாளி நடிகர் vijay.
ஓகே.
ajith அதை சொல்லலை.
சொல்லல அவங்க.
ajith மறைமுகமாக சுட்டியிருக்காரு, பட் நமக்கு எந்த இதுவும் இல்லை. ajith கிட்டத்தட்ட காலரை பிடிச்சி இழுத்து அரைஞ்சிருக்காரு.
ajith சார் சொன்னது வந்து அவர் கோபம் இருக்கு அவர்கிட்ட தெரியுது.
ஆமாமா
ஒரு ஏன் இப்படி நடக்குதுன்றது ஒரு இது இருக்கு. அதை வந்து கரெக்டாக சொல்லுங்க. அதான் கூட்டம் சேர்ப்பதில் என்ன ஒரு இது இருக்குன்ற அதையும் வந்து கோடிட்டு காட்டுறாங்க. அது எல்லாருக்கும் வந்து அதை எப்பயாவது இனிமே அந்த மக்களை புரிஞ்சுக்குவாங்களா? இதை
இல்ல, ajith சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியம். ajith vijay ரசிகர்களுக்கு சொன்னாருங்கிறத விட தன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. இல்லை அவர் ஆல்ரெடி.
அஜித்துக்கும் இதே மாதிரி ரசிகர்கள் தாங்க.
ஆனால் வந்துட்டு அதான் சார்.
அஜித்துக்கெல்லாம் வேற மாதிரி ரசிகர்கள். உங்களுக்கு விஜய்க்காவது ஃபேமிலி ஆடியன்ஸு, அஜித்துக்கு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருப்பாங்க. மதுரையில் இந்த ரெட்டு படம் ரிலீஸ் ஆச்சு, ரெட்டுன்னு ajith படம். வஜ்ரா வண்டியை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க ஓப்பனிங் ஷோல. ஏன்னா ajith ரசிகர்கள் என்ன வேணா ஸ்க்ரீனை கிளிக்கிறதுலாம் பண்ணுவாங்க. ஸோ அவர் ரசிகர்களுக்கும் சேர்த்தா சொல்லியிருக்காரு.
இல்லை சார், நீங்கள் விஸ்வாசம் ஒரு படம் பார்த்தீங்களா? ajith படம்.
ஆமா.
அந்த படத்தை 4 தடவை பார்த்தேங்க. படம் அவ்வளோ வந்து அஜித்தோட நடிப்பு எல்லாமே அருமையாக இருக்கும். எனக்கு ajith ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்களேன். போன வாரம் கூட பாருங்க, திருப்பதி போயிருக்காரு.
ம்.
திருப்பதி போகும்போது அந்த மக்கள் வந்து தலை தலைன்னு கத்திருக்கு. அதை வந்து ஒரு செய்கையிலேயே காமிச்சு அது அப்படியே அந்த சவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது நல்ல விஷயம் தானே. அவர் திருப்பி இல்லைங்க, இந்த விஷயத்தை ajith கரூர் சம்பவத்துக்காண்டி சொல்லலை.
ம்.
அவர் 10-15 வருஷமா தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைஞரார்.
கலைச்சிட்டார். ஆமாம்,
ஒருத்தனுடைய அடையாளம் ajith ரசிகராக இருக்கக்கூடாது, இன்ஜினியராக இருக்கணும், டாக்டராக இருக்கணும், சிவில் சர்வீஸாக இருக்கணும்.
கரெக்டு கரெக்ட். டாக்டராக இருக்கணும்,
ajith ரசிகருங்கிறது ஒருத்தனுடைய அடையாளம் கிடையாது. இப்போ நான் வந்து ரஜினி ரசிகருங்கிறது என்னுடைய அடையாளம் கிடையாது.
அடையாளம் கிடையாது. Correct.
Media person, journalist, எழுத்தாளர், பேச்சாளர், இதுதான் என்னுடைய அடையாளமா இருக்கணும்.
Journalist.
ரஜினி ரசிகரான்னு கேட்டால் ஆமா எனக்கு ரஜினி பிடிக்கும், ரஜினி பிடிக்கும், நடிகர் கார்த்திக் எனக்கு பிடிக்கும், vijay ajith படமும் பிடிக்கும், தனுஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கரெக்ட்
சில படங்களை தனுஷோட நடிப்பு சூப்பராக இருக்கும், சிம்புவையும் பிடிக்கும்.
கரெக்டு.
ஆனால் என்னுடைய அடையாளம் எது? இந்த சினிமாக்கு ரசிகனுங்கிறது என் அடையாளம் கிடையாது. ajith அதில் தெளிவாக இருக்காரு. உன் பொண்டாட்டி பிள்ளையோட ஸ்பெண்ட் பண்றா, ஜாலியாக இருக்கிறா, என்னைய வாழ வைக்கிறதுக்காக என்ன, நாங்களாம் நல்லா சம்பாதிச்சு நல்லா தான்டா இருக்கோம்.
ஜாலியாக இருங்க.
இதை சொல்றதுக்கு ஒரு மனசு வேணுங்க.
கரெக்ட். சொல்கிறார் சொல்கிறார் சொல்கிறார், அதையும் சொல்கிறாங்க சார்.
நாங்கள் நல்லா சம்பாதிச்சு நல்லா இருக்கேன், நீ சம்பாதிச்சு நல்லா இருறா அப்படிங்கிறார்.
ம். கரெக்டு.
அதனால தொடர்ச்சியா ரசிகர் மன்றத்தை கலைங்கிறாரு, என்னை தலைன்னு சொல்லக்கூடாதுங்கிறாரு.
கரெக்டு.
கடவுளே அஜித்தே நாங்க தெரியுமா இடையில ஒரு குரூப்பு விஜயோட முதல் மாநாட்டிலேயே கடவுளே அஜித்தேன்னு சொன்னாங்க.
ஆமாம், அதையும் சொல்ல வேணாங்க சொன்னாங்க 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 சொன்னாங்க.
ரெண்டு மூணு கத்தாங்க போய் அதையும் சொன்னாரு, டே இதெல்லாம் பண்ணாதீங்க, ஏண்டா என்னை பத்தி ஏன்டா நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பதிவு செஞ்சார்.
கரெக்டு.
ஸோ அவர் தொடர்ச்சியா சொல்றாரு, ரசிகர்களை பார்த்து கத்தாத.
கரெக்டாக
ஒரு தடவை ஓட்டு போட வந்தப்போ ஒருத்தன் செல்போனை பிடிங்கி வச்சுட்டார்.
கரெக்ட்.
என்ன,
கோவப்பட்டாங்க, கோவப்பட்டு செல்ஃபோனை போயிட்டார்.
நான் ஓட்டு போட வந்திருக்கேன், நீயும் ரெண்டு பேருக்கும் ஓட்டு உரிமை இருக்கு, என்ன பண்ற, ஏன் க்ரௌடு மீடியா ஃபுல்லாக வேணாம்.
கரெக்டு. கரெக்டு. கரெக்ட்.
இது ஒன்று மீடியா வேற அதை டக்குன்னு போய் அப்போ அன்னைக்கு ஓட்டு போலிங்கே நின்னா கூட அதை பற்றி எடுக்க மாட்டாங்க, ajith ஓட்டு போட்டாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல.
ajith வந்து ஓட்டு
ஸோ அதையும் சொல்றாரு, எங்களுடைய சினிமாக்களை ரொம்ப ப்ரொமோட் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிறத இது பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ச்சியாக ajith தான் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு அது வந்துட்டு. அதே போல் வந்து இப்போ நீங்கள் அதை ஒரு பத்திரிகையாளராக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ajith சொன்னதை வச்சு பார்த்தா நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
இல்லை, ajith ஒரு சக நடிகராக எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லியிருக்காரு.
ஓகே
அஜித்துக்கு ஒரே ஒரு கருத்து, நீங்கள் கொஞ்சம் தமிழ் ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுக்கலாம்.
ஓகே
ஏன்னா உங்களுக்கு தமிழர்கள் தான் ரசிகர்கள் இப்படி இருக்காங்க உங்களுக்கு வெறித்தனமா.
ஓகே.
நீங்கள் அப்படி ஸ்டைலாக உட்கார்ந்து Karur stampede incident that is very cruel and I forget.
இல்லை, ஜென்ரலாகவே ajith சார் வந்து எதுலையுமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க அவங்க வந்து.
இருந்தாலும் என்னுடைய கோரிக்கை, இவ்வளோ நல்ல விஷயத்த சொல்றீங்களே, உங்கள் ரசிகர்களுக்கு புரியுற மாதிரி ஒரு தமிழ் சேனல்லையும் நீங்கள் பேசலாம், பேசலாங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே ஓகே ஓகே. இல்லை, அவர் வந்து நான் ajith சாருடைய பேட்டி நிறைய பார்த்துருக்கேன். அவங்க என்னன்னா பேட்டி ஜென்ரலாக கொடுத்தா ஏதாவது கான்ட்ரவர்சி ஆகிடுமான்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க சார். நான் ஏதோ ஒன்று சொல்ல போயிட்டு மீடியா பீப்புள் வந்து வேறு மாதிரி போட்டுருவாங்க, அது வந்து கான்ட்ரவர்சி ஆகிடும்ன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த கருத்தை வந்து நேற்று நான் பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு வேல்யூபுள் கருத்தாக தான் இருக்குது.
இல்லை, நான் வந்து ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சொல்றது, நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடை பற்றி, இந்தியாவை பற்றி, உலக வரலாறு, இதெல்லாம் தெரிய தெரிய இந்த மாதிரி தனிநபர் துதி உங்கள்கிட்ட இயல்பாக குறைஞ்சிரும். நீங்கள் விஷயமே இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த இடத்துல vijay, அஜித்துன்னு cinema இந்த மாதிரி ஆட்கள் உங்கள் தலையில் உட்காந்துருப்பான்.
கரெக்டு கரெக்டு
உங்களுக்குள்ள பெரியார் இருக்காரு, அம்பேத்கர் இருக்காரு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த ஒரு பார்வை இருக்குது, ஒரு தமிழ் தேசிய உணர்வு இருக்குது, ஈழ அரசியல், கன்னியாகுமரி மாவட்ட வரலாறு, தமிழ்நாடுங்கிற பேர் வந்ததுக்கான இது, காங்கிரஸ் வரலாறு, காந்தி, காமராஜர், நேதாஜி, பீகார் எலெக்ஷன், மண்டல் கமிஷன், இவ்வளோ விஷயங்கள் உங்கள் தலையில் இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை விட்டு விலகி ஓடிடும்.
கரெக்டு.
அப்போ நீங்கள் கொஞ்சம் படிங்க, நிறைய புத்தகங்கள் படிங்க, உங்களை நீங்கள் அரசியல் படுத்திக்கோங்க.
பதிவை வந்து vijay சாரும் பார்த்துருப்பாரு. இது vijay வந்து எப்படி எதிர்கொள்வார், அதுக்கு என்ன ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுவாரா, ஏதாவது சொல்லுவாரா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, vijay இதை வெறுப்பாக தான் பார்ப்பார்.
ஆ
ஏன்னா அவர் வந்து இதை வந்து சதி கோட்பாடு, அரசு தான் பண்ணுச்சுங்கிற மாதிரி தான் கிளப்பி விட பார்த்தாங்க. இவர் தப்பிச்சு கடைசி வரையும் செத்து போனவங்களுக்காக அவர் ஃபீல் பண்ணலை.
ம்
இதை வந்து வேற ஒருத்தவங்க பண்ணாங்கன்னு தப்பிச்சு கொள்றதுக்கும் தான் மாவட்ட செயலாளரை மாட்டி விடுறதுக்கும் தான் அவர் காரணமாக இருந்தாங்க.
ஓகே ஓகே.
இந்த சம்பவம் நடந்து நீங்களே கேட்டீங்க, இதை பற்றி பதில் சொல்ல அஜித்துக்கு ஒரு மாசமானு.
ஓகே.
சம்மந்தப்பட்டவரே இதுவரையும் பதில் பேசலை, மக்களிடம் பெருசாக சந்திச்சு பேசலை.
பதில் பேசல. கரெக்டு கரெக்டு.
ஸோ ajith vijay இதை எதிர்கொள்றது எரிச்சலாக தான் பார்ப்பாரு. திட்டம் போட்டு நம்மளை பழி வாங்கிட்டாரா ajith, நம்மளை சரியா காவு அடே அவரு பாஷா நான் விஜயையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்காருல, கோபமாக தான் இருப்பார்.
இல்லை இல்லை, அவருடைய கருத்து, ஆமாம், இல்லை அவருடைய கருத்து வந்து நியாயமான கருத்து தான். மிக்க நன்றி சார், உங்களோட கலந்து பேசுனதுக்கு மிக்க நன்றி.